அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு. வாங்க மறுபடியும் வாசிப்போம். அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அன்பு பிறரிடம் பற்றுள்ளம் கொள்ளச் செய்யுமாம். எப்படி? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வந்து முத முதல்ல காலேஜுக்கு படிக்க போவோம் இல்லையா? அப்படி நம்ம போகும்போது நமக்கு யார் எங்கேருந்து வாராங்கன்னே தெரியாது. எல்லாருமே 4 திசையிலேருந்து வருவாங்க இல்லையா? அப்போது நம்ம என்ன பண்ணுவோம், உட்காந்து ஒரே பெஞ்சில் உட்காருவோம். அப்போது நம்ம என்ன முதல் நாள் அறிமுகமாவோம். அடுத்த நாள் முதல் நாள் உண்மை சொல்லப்போனால் முதல் நாள் அறிமுகமான பிறகு அந்த நாளே அவர்கள் என்னது நல்ல நண்பர்களாக மாறி விடுவார்கள். போக போக 2-3 நாட்களில் அந்த காலேஜ் மொத்தமும் எல்லாருக்கும் எல்லா விதமான நட்பையும் கொடுத்து விடும் இல்லையா? இதைத்தான் ஐயன் வள்ளுவன் சொல்கிறார், அன்பு பிறரிடம் பற்றுள்ளம் கொள்ளச் செய்யும், அந்த உள்ளம் நட்பு என்னும் பெருஞ்சிறப்பை உருவாக்கும். பார்த்தீங்களா? அதான் அன்பினும் ஆர்வம் உடைமை. நம்ம வந்து அன்பு, நம்ம வந்து யாரை பார்த்தாலும் நம்ம வந்து என்னது ஒரு அன்பாக நம்ம பேசுவோம் இல்லையா? அந்த அன்பு ஆர்வத்தை உண்டாக்கும். அது ஈனும், அது எங்கே போய் முடியும்? நண்பென்னும் நாடாச்சிறப்பு, அது நட்புல போய் முடியும் என்று ஐயன் வள்ளுவன் கூறுகிறார். பார்த்தீங்களா? அவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கிறார். நம்ம வந்து நம்ம நண்பர்கள்கிட்ட பேசுவோம், பழகுவோம். அது நாளடைவில் அது என்ன ஆகும், நம்மளோட இணைப்பிரியா நட்பாக மாறிவிடும். அந்த இணைப்பிரியா நட்பு கடைசியில் எங்கே போய் உயிரை கொடுக்கும் அளவுக்கு கூட போகும். அதைத்தான் உண்மையான நட்புன்னு சொல்லுவாங்க. அதைத்தான் ஐயன் வள்ளுவன் கூறுகிறார், அன்பினும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு. பார்த்தீங்களா? நட்புல தான் போய் முடியும். எந்த ஒரு அன்பும் நம்ம பேச பேச அது நட்புல போய் முடியும். அருமையாக சொல்கிறார் ஐயன் வள்ளுவன்.